வேறு சட்டி பானையெல்லாம் அடுக்குங்க. கிஷோரா, என்ன வேலை செய்கிறா? என்னடா மாவெல்லாம் பிசைஞ்சு கூட டக்குன்னா உனக்கு ரெண்டு தோசை வேணுமா என்னவா சொல்ல. கிஷோரு வாழை இலை ஏட்றா, வாழை இலை எடு. நமது ஒசூரில் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய உணவு திருவிழா எவ்ரி வீக் சண்டே. எல்லாரும் வந்துருங்க. சொல்லுப்பா சரண், என்ன வெக்கப்பட்டு ஓடுற? ஆ, உணவு திருவிழா தான். அப்புறம் சொல்ல.
Organic stall.
Organic.
Stall.
ஆ, அப்புறம்
தெரியாது.
ஹெல்த்தியான ஃபுட் ஃபெசிலிட்டிஸ், ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது எவ்ரி வீக் சண்டே.
வாரம் வாரம் இம்போர்ட் பண்றேன். ஆ,
கோழி ரெடியா இருக்கு.
அதை போடுறேன்.
ಎಲ್ಲ ಇನ್ನ ಯೋಗಿ ಎಣ್ಣೆ ಹಾಕಿ.
சூடு ஏறல, சூடு ஏறுதா இல்லையா? இன்னும் சூடு ஏறல. எவ்வளோ நேரத்துக்கே பசி எடுத்துக்குது, எல்லாரும் வந்துடுறாங்க. ஆ, இவ்வளோ நேரத்துக்கு பசி எடுத்துக்கிச்சா?
என்னது? ஆமா, எட்டு மணி ஆகுதுண்ணா.
எட்டு மணி ஆனால் வயிறு பங்கமாக திறந்துக்குது. ராகி பா, ராகி ரொட்டி, கம்பு ரொட்டி, பச்சைப்பயிறு கோதுமை மாவு, கோழி.
என்ன?
என்ன ஒன்றுமே காணோம்.
இதனால
என்னண்ணா இன்னைக்கு ஸ்பெஷல் சொல்லியா லைவ்ல? ஒரு ஆளும் வாங்க காணும் லைவ்ல. என்னடா ஸ்பெஷல் இன்னைக்கு கிஷோர?
வெங்காயம் ரோஸ் எவ்வளோ?
தக்காளி அந்த இதை எடுறா பாக்ஸை. கம்பு ரொட்டி, ராகி ரொட்டி, போலி.
இந்த பையில ஆனா அந்த பையில எதுவுமே இல்லை.
கம்பு ரொட்டி.
நான் இங்க இருக்கிறேன்.
பாரம்.
என்னடா புளிசோறு? என்னடா ஒரு ஆளுங்க காணோம். ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க சப்ஸ்கிரைபரு. ஆனால் தேவைக்கு போட்டால் மட்டும் ஒரு ஐநூறு பேர் வராங்க. நாம போட்டால் ஒரு ஆள் கூட எட்டி கூட பார்க்கறதில்ல. எப்போ கிஷோர்?
லைவ் ஐநூறு பேர் வராங்கன்னா
ஆ ஐநூறு பேர் வராங்க. ஆனால் நான் போட்டால் பாரு ஒரு ஆள் கூட வரல.
ஐநூறு பேர் வியூன்னு ஐநூறு பேர் காமிக்கும் காட்டும் அது.
ஆமாம்.
ஆனா பாக்குறப்ப முப்பது இருபது பேர் அப்படி வருது.
ஓ, ஆனால் நம்ம ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்னு ஒரு ஆள் தான் வந்திருக்கிறாங்க. அது யார்? யார் சேட் ஃபில்ட்ரு யார்? கமெண்ட் பண்ணுங்கப்பா. ராகி ரொட்டி, கம்பு ரொட்டி, கோழி. மில்லட் சிறுதானியத்தில் செய்கிற ராகி ரொட்டி, கம்பு ரொட்டி, கோழி. எவ்ரி வீக் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் வந்து ஃபெஸ்டிவல் நடக்குது. மறக்காமல் கலந்துக்காங்க.
ஆப்பனா தேங்காய் பால்
அரிசி மாவு தானே அதுவும் ஆப்பம்.
தேங்காய் பால்ல மிக்ஸ் பண்ணி.
ம், ஆப்பம். ஆடா ஓப்பம், அடா ஓப்பம்.
லைவ்ல என்னடா ஒரு ஆளும் காணோம். கிஷோரு, உங்க மம்மியாவது பார்க்குமா இல்லையாடா?
லைட் போட்டிருக்கு.
ஆமாம், ஒரு ஆள் கூட இல்லையே. ம் டிராஃபிக் எப்படியா இருக்கு ஒசூரில்? அங்கே பிரிட்ஜானா இல்லையா?
வந்துச்சு பிரிட்ஜு.
பிரிட்ஜு உடஞ்சிருச்சு, அது எப்படி இருக்கு? போனியா அந்த சைடு?
நேரா சென்டர்ல
என்ன கண்டிஷன் தெரியலையே.
பாரு பொம்மை.
ஒசூரில் வந்து உணவு திருவிழா, எல்லாரும் கலந்துக்காங்க. ஓ, ஆவி பறக்கும் சப்பாத்தி, ஆவி பறக்குது கப்ப கப்பன்னு.
அது ஃபர்ஸ்ட்
எது நல்லா பிஞ்சின்னு வருது.
கோழி போட போறோம்.
கோழியா? அது மாரவாடி பண்டிகை ஆச்சு. ஓ, அது கோழியா? ம் இப்போதான் ஆறு பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் வணக்கம், வருக வருக. நம்ம ஒசூரில் வந்து உணவு திருவிழா நடக்குது.
அதெல்லாம்
ஒரு இலையில் போட டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
சட்னி பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ்.
ஒவ்வொரு சண்டேவும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு திருவிழா நடக்குது. ஏய், அதெல்லாம் எதுக்கு கீழே தள்ளுற? அதையும் போட்டு சாப்பிட்லாம். வேஸ்ட் பண்ணுற ஃபுட்டை. ம் ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. Save water, save food. என்னடா கட்டிங்க இது? போலீஸ் கட்டிங்கா இல்லை மிலிட்ரி கட்டிங்கா?
வேணாண்ணா.
எனக்கா? Very good. காலையிலே சூடாக எனக்கு கொடுத்துட்டீங்க. புளி சோறா நான் அடிச்சு நவுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி, நாங்கள் தான் செப்பு, டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. ஆஹா, உருமா கட்டு, தலப்பா கட்டு, அந்த கட்டு இந்த கட்டு டேஸ்ட்டு பிரேக் பண்ணுது. அருமை அருமை. நீ நினைக்கிற மாதிரி குரூட் ஆயில் செய்யலை, இதெல்லாம் வந்து பாரம்பரியம். ஏன்னா என்னென்னா கடலை எண்ணெய்,
கடலை எண்ணெய்.
ஒன்றும் அவசியம் கிடையாது. பச்சை மிளகா
கடலை எண்ணெய் எள்ளு எண்ணெயில் செய்கிறது.
தேங்காய் போட்டாலே இவ்வளோ பொட்டுக்கடலை, இவ்வளோ வேர்க்கடலை போடணும். தேங்காய் நிறைய போடணும்.
குரூட் ஆயிலெலாம் நம்ம இங்கே யூஸ் பண்ண மாட்டோங்க. எள்ளு எண்ணெய், கடலை எண்ணெய்.
அம்மா, கம்பு ரொட்டி இருக்கா?
ஆ,
போடுங்க.
கிஷோர் எடுத்துக்கோ, சாப்பிட எடுத்துக்கோ.
ஆ
இல்லையா? சாப்பிட மாட்டியா? கோழி வேணுமா? கோழி
கோழி எத்தனை? ரெண்டா?
இதுதான் கோழி.
வேணாண்ணா.
ஆ புரியல.
அக்கா, இது ஒண்ணு.
யார் எடுக்கிறாங்களா? மேலே ஊற்றிடுச்சு.
என்னதுண்ணா? சட்னி.
சட்னி குட்டிக்கா அதான். ஆ இன்னொன்று ராகி ரொட்டி மட்டும் எடுத்து வை.
வெளியில.
மரபு சந்தை, நம்மாழ்வாருடைய பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு மரபு சந்தை ஒவ்வொரு சண்டேவும் நடக்குது. எப்படி போகிறது? எல்லாரும் வந்து கலந்துக்காங்க. எடுக்கிறது நம்ம ரா ராமராஜர் ஸ்டோர் இருக்கு இல்லைங்களா, காட்டன் ஆஹா பால்கோவா, அது பக்கத்தில்.
இங்க நாலு பேர் அட்டாக் பண்றாங்க.
ஜாக்கு ஜாக்கு
வெயிட் பண்ணு. ஏய், சண்டை போடக்கூடாது. ஏய், ஏய், அதே சாப்பிட்டு இது கூட வாயில போட முடியாது. ஏய்,
ஜாக் பண்ணுறாங்களா? ம்.
அவ்வளவுதான், பிஸ்கட் காலி. ரெண்டு பாக்கெட் அவ்வளவுதான். நாய் இல்ல என்ன, அவ்வளவுதான் காலி. போட்டு எனக்கு ஒண்ணுதான்.
ஏய், பாக்கெட் கீழே போலாம்.
டாகு.
இந்தா.
ஏய், என்ன யூரின் அடிக்கிறா?
உன் ஃபேமிலி கூட எக்ஸ்பீரியன்ஸ். ஜாலியா இருப்ப.
ஏ டாகு, என்ன டாகு பண்ற? நம்மாழ்வாருடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு மார்க்கெட் வந்து ஒவ்வொரு சண்டே நடைபெறுகிறது. பாரம்பரிய உணவு திருவிழா நடக்கும் நம்ம ஒசூரில், சென்னை சில்க்ஸ் பக்கத்தில். அதாவது மரபு உணவுகள்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ட ச- ராகி, மில்லட்ஸு, சிறுதானியத்தில் செஞ்ச உணவுகள். ராகி கஞ்சி, கம்பங்கஞ்சி, கம்பத்தை கம்பில் வந்து அடை, எள்ளு உருண்டை, கருப்பு கவுனியில் வந்து பொங்கல், பிரியாணி, இது மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஒவ்வொரு வீக் சண்டேவும் நடைபெறும் பாரம்பரிய உணவு திருவிழா. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே தான் நடக்குது. பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தான்.
ஆமாங்க சார். எத்தனை சார்?
ராகி ரொட்டி, கம்பு ரொட்டி, போலி நல்லா போடு.
கோழி இல்ல.
இல்லை போலி இல்லையா?
கோழி நாலு கம்பு, நாலு கம்பு ரொட்டி, ரெண்டு.
இது வந்து ராகி. என்ன போலி ஒன்றும் கூட போடல. ம் மூணு பேர் தான் வந்திருக்கீங்களா லைவ்ல?
இங்கேயே உட்காரு, வராது.
Food festival.
அது சாப்பிட்றியா பாப்பாதும்? ஆ, உட்காந்து சாப்பிடு மெதுவா.
வாழைப்பூ வடையா? வாழைப்பூ வடைலாம் அடுத்த டைம் செஞ்சிடலாம். ம் வள்ளி எனக்கு ஒரு வாங்கிட்டு வாங்க. வள்ளி ஏகே வள்ளி அபிஷியலா? சரி வாங்கிட்டு வாங்க. கருப்பு உளுந்து, குழி பணியாரம், கேக்கு கூட இருக்குது. ஸ்வீட் கேக்கு, நல்லா ஆர்கானிக் கேக்கு தான் எல்லாமே. இதெல்லாம் வந்து ஸ்வீட் ஐட்டம் ஃபுல்லாக வந்து நாட்டு சர்க்கரையிலே செய்கிறது. யாருமே வர மாட்டேங்க. அதனால் லைவை க்ளோஸ் பண்ணிடுறேன். எனக்கு அசிங்கமாக இருக்குது. ஒரே ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னு ஒரு ஆள் பார்த்தா எப்படி?